நான் வந்து தெரிவிச்சுக்கிறது இங்கே என்ன பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன்னா, நான் அந்த கற்றுக்கொண்ட இந்த மரபு அறிவு, இந்த என்னோட அனுபவத்தில் சட்ட அறிவு, இது மற்றவங்களுக்கும் பகிர்ந்துக்க விரும்புகிறேன், மற்றவங்ககிட்ட இருந்து எடுத்துக்க விரும்புகிறேன். இந்த ஒரு பகிர்தலோட நோக்கத்தில் தான் முதல் தேவையாக வந்திருக்கேன். இதில் பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து பதினைந்து ஆண்டுகளாக கணினித்துறையில் பெங்களூரில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். எனக்குள்ளே இருந்த அந்த தாக்கம் ரொம்ப நாளாக இருந்தது. கிராமத்துலேருந்து போய் படித்து அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்துட்டு மறுபடியும் நம்ம மண் சார்ந்த வாழ்க்கை வேணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் நான் இங்கே இரும்புறையில் நாலரை ஏக்கர் நிலம் வாங்கி மரபு சார்ந்த வாழ்க்கை வாழணுங்கிறதுக்கு வேண்டிய வந்து ஒரு மேட்டாங்காடு, எந்த எந்த வித வசதி எதுவும் கிடையாது.
ஒரு நிமிஷம் தெரியல வீடியோவில் செல்லில் கண்டுபிடிச்சி. ஆ.
ஒரு மேட்டாங்காட்டில் அந்த நிலம் சார்ந்து எப்படி வாழலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு முன்னெடுத்துட்டு இப்போ நாம் சமகாலத்தில் வாழ்கிற வாழ்க்கை ஐயா சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே கெடுத்துட்டோம். இப்போ சமகாலத்தில் நாம் வாழ்கிற வாழ்க்கை அடுத்த தலைமுறையினோட அடிப்படை வாழ்வாதாரத்தை உறிஞ்சித்தான் நாம் இப்போ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ அதில் நாம் எந்தெந்த வகையில் இப்போ நம் முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி உறிஞ்சி வாழ்ந்த வாழ்க்கை வாழ்ந்துருந்தாங்கன்னா நமக்கு இந்த அளவுக்கான வளங்கள் இப்போ இருக்கிற வளங்களே கிடைச்சிருக்காது. அப்போ நாம் எந்தெந்த வகையில் மாற்றிக்கலாம் அப்படிங்கும் பொழுது தனி மனித மாற்றமே சமூக மாற்றம் அப்படிங்கிற கருத்தில் எடுத்துக்கிட்டு இயன்ற வரை இயற்கை சார்ந்து வாழணுங்கிற அப்படிங்கிற எண்ணத்தில் காட்டில் இருக்கிற கல் மண்ணுகளை எடுத்து வீடு கட்டிக்கிட்டோம். அந்த ஓட்டில் வழியிற கூரை நீரை எடுத்து எங்களுக்கான நீர் தேவை, ஆடு மாடுகளுக்கான எல்லா நீர் தேவையும் மழை நீர் சேகரித்து கடந்த ஆறு ஆண்டுகளாக பயன்படுத்திட்டு நிறைவாக வாழ்கிறோம். சும்மா ஐயோ ஏனாதானா இல்லை, உண்மையாலுமே சொன்னால் நான் தான் வந்து உண்மையாலுமே செல்வந்தன். சுத்தமான காற்று, சுத்தமான உணவு, என்னோட மூன்று குழந்தைகளும் சுதந்திரமாக வீட்டில் பிறந்தது இந்த மரபு அறிவோட. சரிங்களா? அது நம் முன்னோர்கள். விவசாயிங்கிறது வெறும் விவசாயி உணவு மட்டும் உற்பத்தி பண்ணி கொடுக்குறேன்னு ஒரு கருத்து இருக்கு. அப்படி கிடையாது. விவசாயிங்கிற முதல் மருத்துவரும் கூட. யார் உணவு உருவாக்குறோ அவர் தான் உண்மையான மருத்துவர். அவர் தான் உடம்பை பற்றி தெரியும், அவர் தான் இந்த சமூகத்தை பற்றி தெரியும். இப்போ ஒரு கல்வின்னு பார்த்துட்டிங்கன்னா எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா அது விவசாயத்திலிருந்து ஆரம்பிக்குது. இப்போ நீங்கள் ஒரு ஒரு வழக்கறிஞரோ ஒரு ஐடி என்ஜினியரோ ஒரு கட்டுமான துறையில் இருக்கிறவங்களோ யாராக இருந்தாலும் சரி, அந்த ஒரு துறையில தான் இருப்பாங்க. இந்த வேளாண் துறையில் இருக்கவங்க தான் நாற்பத்தி ரெண்டு வகையான துறைகள் வந்து அவங்க வந்து முழுமையாக தெரிஞ்சவங்க.